வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம் டியர் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்மளுடைய ஃபார்மா அப்டேட்டில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் என்ன அப்படின்னா, candidates who have applied for admission to PG course for 2025 session. So MPharm entrance examination எழுதுகிற அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். All the very best wishes for all success. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஸோ ஆஸ் யூஸ்வல் எப்போதும் போல தான் நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருப்போம், ஜிபேட் எக்ஸாமினேஷன் எழுதியிருப்போம், இல்லை Railway Recruitment Board, Medical Service Recruitment Board, pharmacist posting, AIIMS examination, இல்லை ஜிப்மர் எக்ஸாமினேஷன் எழுதியிருப்போம். ஸோ அதே மாதிரி பேசிஸ்லேயே இந்த எக்ஸாமினேஷனுக்கும் ஆஸ் யூஸ்வல் எப்போதும் போல் எக்ஸாமினேஷன் சென்டருக்கு வந்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே நம்ம போயிடணும். ஸோ 45 மினிட்ஸ்க்கு முன்னாடி கம்பல்சரி அங்கே இருக்கணும். இப்போ 10 ஓ கிளாக் exam, 9:15க்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு டேட்டில் தான் எக்ஸாமினேஷன். வெனு துவாரகாதாஸ் கவர்தன் தாஸ் வைஷ்ணவ் College, number 833, EVR Periyar High Road, Arumbakkam, Chennai 600106. இதுதான் exam centre address. So இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இப்போது exam எழுதுகிற நண்பர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு விஷஸ் கொடுக்கணும், ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய tnmedicalselection.org, tnhealth.tngovernment.in வெப்சைட்டில், இல்லை tnmedicalselection.net வெப்சைட்டில் வரக்கூடிய அப்டேட்ஸ்லாம் ரெகுலராக பாருங்கள் ஃபர்தர் டீட்டெயில்ஸுக்கு. இதில் all the candidates should be present inside the examination venue before the reporting time mentioned above. No candidates will be allowed to enter into the examination hall after the grace time as mentioned above. So grace டைமுக்கு அப்புறமா எந்த கேண்டிடேட்ஸும் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. No candidates will be allowed to leave the examination hall until the closure of the examination hall without fail. அதாவது டைம் முடிந்ததுக்கு முன்னாடி எந்த கேண்டிடேட்ஸும் வெளியில் அலோடு இல்லை. Candidates should bring the hall ticket without fail. Hall ticket வந்து கம்பல்சரி கொண்டு வரணும், அது must. Candidates must bring Aadhaar card or voter ID mandatory to the examination venue for verification process. If not produced, will be strictly not allowed inside the examination hall அப்படிங்கிறது Selection Committee, Directorate of Medical Education and Research, Kilpauk, Chennai அவர்களுடைய ஒரு அஃபிஷியல் அப்டேட்டு. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸாமினேஷன் எழுதுகிற நண்பர்களுக்கு நம்மளுடைய டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன்லேருந்து கொடுத்த ஒரு official update. Okay friends, once again we are wishing all the students for their brightful future and successful pharma career. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.